Dhania kisa.
Hello friends, welcome to KMB kitchen. இன்றைக்கி நம்ம குவிக்காக ஒரு டேஸ்டியாக சிம்பிளாக ஒரு 10 நிமிஷம் பண்ண போகிற ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நான் கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுன்னு இருக்கிறேங்க. பார்த்தீங்களா? எண்ணெய் வந்து நான் ஒரு இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றுன்னு இருக்கிறேன். இது மாதிரி போட்டுக்கோங்க. சிம்மு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நான் சிம்மில் தான் வச்சுன்னு இருக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? சிம்மில் தான் வச்சுன்னு இருக்கிறேன் பாருங்கள். சிம்மில் தான் வச்சுன்னு இருக்கிறேன். எண்ணெய் ஒரு 7 டீஸ்பூன் வச்சுன்னு போட்டுன்னு இருக்கிறேன் எண்ணெய் அதில். இதுக்கு அதிகமான எண்ணெய் வந்து தேவைப்படாதுங்க. ஸோ அதனால் குவான்டிட்டி எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துன்னு இருக்கிறோமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி, இந்த கத்திரிக்காய் எல்லாமே கட் பண்ணி நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி பார்த்துட்டு பூச்சி எதுனா இருக்குதான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நடுவு நடுவில் வந்து களை வச்சுனே இருக்கிறாங்க, இருக்கணும். நடுவு நடுவில் களை வச்சுனே இருக்கணும். உள்ளே இருக்குது மேலே வரணும், மேலே இருக்குது உள்ளே போகணும். அந்த மாதிரி களை வச்சுனே இருக்கணும். கலர் கொஞ்சம் மாறணுங்க. நிறையா போட வேணாம், ஏன்னா நம்ம காரமில் போட்டுன்னு இருக்கிறோம். அதனால தான் காயில் 1 டீஸ்பூன் போட்டேன், காரமில் 1 டீஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. திரும்பி ஒரு வாட்டி களை வைக்கணும். உப்பு போட்டோம் இல்லையா, அதனால தான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தக்காளி, வெங்காயம் அந்த மாதிரி எதுவுமே மசாலா வந்து போடலை இல்லை, அதனால தான் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம வந்து காரமில் ஏற்கனவே போட்டு இருக்கிறோம். குக்காவது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாஃப்டாக வந்து இருக்கா. இந்த மாதிரி ஆகணும். ஓகேங்களா? வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். மூடி வைக்காமல் சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஓகே இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுக்கோங்க.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பூண்டு, சீரகம், சால்ட்டு, எண்ணெய், காரம் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி காரம் பண்ணிக்கோங்க. இந்த காரம் வந்து அது மேலே போடலாம். இது வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி நல்லா கலரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் வேணுமுன்னா இப்போ ஊற்றிக்கலாம் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது. ஆனால் நான் கரெக்டாக போட்டுன்னு இருக்கிறேன், எண்ணெய்லாம் தேவைப்படாது எனக்கு. திரும்பி சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் ஒரு 5 நிமிஷம் தான். இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை கோகோனட்டு. இது வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு இதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு இது வச்சுட்டேங்க. ட்ரை கோகோனட் ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த தேங்காய் வந்து நாங்கள் கம்பல் ஃபாத்திஹாக்கி அப்பா கிட்ட போயிட்டு வந்தோங்க. மஸ்தான் பாபா தரிசனத்துக்கு பாத்தி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அதில் பாதி சாப்பிட்டோம், பாதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. ட்ரையாக வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை தேங்காய் கூட போட்டுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தேங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான் போட்டேன். தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப கட்டியாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ தான் எடுத்தேன், மறந்துட்டேன் நான். ஸோ கொஞ்சம் போட்டுங்க. இது வந்து நம்ம இதோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்மெல்லாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது. இது மேலே தூரிக்கலாம். எந்த பச்சடி வேணாங்க, இந்த மாதிரி இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. குழம்பு பண்ண முடியல, கொஞ்சம் நம்மளுக்கு டல்லாக இருக்குது உடம்பு அப்படி தோணும்போது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு குயிக்காக சாப்பிட்லாங்க, நல்லா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். கை கழுவிட்டு வரேங்க, இருந்த ஒரு செகண்ட் தான். இது போட்டுட்டு ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலரி வைக்கலாம் ஒரு வாட்டி. All the friends, இப்போ திரும்பி ஒரு சிம்மில் வச்சுக்கோங்க. திரும்பி சிம்மில் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் போட்டோம் இல்லையா, எண்ணெய் இருந்தால் தான் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? ஒரே ஒரு செகண்ட் தான், ஒரு செகண்ட் இல்லைன்னா 2 செகண்ட்ஸ், அந்த காரம் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும், ஓகேங்களா? ஒரு செகண்ட் தான் நான் வைப்பேன், இல்லைன்னா 2 செகண்ட், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், 2 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. அதான் ஒரு வாட்டி கலரி வச்சுக்கலாம். ஸ்டவ் வந்து பாருங்கள், சிம்மில் தான் இருக்குதுங்க. சிம்மில் தான் இருக்கணும் இந்த ரெசிபிக்கு, ஓகேங்களா? நல்லா வந்து கத்திரிக்காய் குக் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள்.
சும்மா நான் இப்படி பாருங்க. வாவ், சூடான ரைஸில் சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணலாம். பாருங்கள், ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா? ஓகேங்களா? நல்லா இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. தேங்காய் போட்டோம் இல்லையா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு சூடான ரைஸில் கலந்துட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா ரசம் வச்சுக்கிட்டு கூட இது வந்து சைடில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சூடான பாத்திரத்தில் அப்படியே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு அப்படியே அது வந்து விட்டுணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது சூடாக இருக்குதுங்க. அப்படியே மூடி வச்சுக்கலாம் ஒரு 2 நிமிஷம். அதுக்கு சாப்பிட்லாம்.